Kanni நேயர்களே, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுனா Kanni. இந்த ராசியை நான் சொல்லுவேன் நக்கீரர் ராசிம்பேன். அதை நாங்கள் நக்கீரர் ராசி அப்படின்னா, அதாவது சிவபெருமான் தவறு செய்தாலும் தவறு தவறே அப்படின்னு சொல்கிற மாதிரி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேங்கிறது. ஏன்னா இவங்க அறிவுக்கு தலை வணங்குறவங்க, அன்புக்கு தலை வணங்குறவங்க, பாசத்துக்கு ஏங்குறவங்க. ஆனால் தவறுனா தவறுன்னு சுட்டி காட்டுறவங்க. அதாங்க இந்த ராசியோட சிறப்பு. இந்த ராசிக்காரங்க இருக்கிற இடத்துல பத்து அறிஞர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா இவங்களே அறிஞர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்கு இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தில் பத்தில் குரு பதவி மாறும், பதவி போகும்னு சொல்லுவாங்க, பதவி மாறும்னு வச்சுக்கலாம். இப்போ பதினொன்றாம் இடத்த குரு பகவான் வர காத்திருக்கார். ஏழில் இருக்கிற ச கண்டகச்சனி தாக்கம் வெகுவாக குறையும். முதல்ல நல்ல விஷயம், கடன் குறையும். இந்த ராசி சில காலமாக கடனுக்காக சில சொத்துக்களையோ நகைகளையோ விற்று கஷ்டப்பட்டது இந்த Kanni ராசி. சார் மீண்டு வந்துடுவோமா, ஜெயிச்சிருவோமா? நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் என்னென்னா, தவறவிட்ட வாய்ப்பை பிடிக்க இறைவன் ஒரு அருள் கொடுக்குறார் இந்த வருஷத்தில். அது குரு பகவான் உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கும் காலகட்டம் வெகுவாக இருக்குது. முதல்ல இந்த விஷயத்துக்கு கடன்லேருந்து மீண்டு வரீங்க. சார் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? உங்கள் ஆறாம் அதிபதி ஏழில் வரும்போது வேலையில் ஒரு மாறுதல் உண்டு. அந்த மாறுதல் என்னென்னா, புதுசாக அப்டேட் பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள், ஒரு நிறுவனம் விட்டு இன்னொரு நிறுவனமோ அந்த நிறுவனத்திலே உள்ளே இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் ஏதோ ஒரு மாற்றம், ப்ராஜெக்ட் மாற்றுறது மாதிரி மாற வாய்ப்பு உண்டு. இது நல்லாயிருக்கும். இத்தனை இதுக்கு முன்னாடி திறமைக்கு இருக்கிற திறமை எவ்வளோ இருந்தோ அதுக்கு தகுந்த வேலை இல்லாமல் இருந்தீங்க. சார் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைக்கிறேன், ஆனால் எனக்கு சம்பளம் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அனுபவிச்சது போன வருடம். இந்த வருடம் நிச்சயமாக மாறுங்க. ஆறு ஜூனுக்கு பின் நிச்சயமாக மாறுதல் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்குது. அற்புதமான வருடம். ரைட் சார், திருமணம் இருக்குமா இல்லையா? யாருங்க திருமணம் இல்லைன்னு சொன்னது? சனி ஏழில் இருந்தால் திருமண தாமதமே தவிர தடை இல்லை.